திருவள்ளூர் வைத்திய வீரராகவ பெருமாள் சித்திர பிரம்மோற்சவத்தினுடைய ஐந்தாம் நாள் இன்னைக்கு காலம்புற பெருமாள் நாச்சியார் திருக்கோலத்தில் ஏழுனர். இன்னைக்கு காலம்புற நாலு மணிக்கு வீதி புறப்பாடாச்சு. திரும்புகால் கொஞ்சம் லேட் ஆகிடுத்து. பத்தரைலேருந்து பதினோரு மணிக்கு தான் பெருமாள் திரும்புகால் ஆனார். இன்னைக்கு ஐந்தாம் நாள் பெருமாள் நாச்சியார் திருக்கோலத்தில் ஏழுனர். சித்திர பிரம்மோற்சவத்தினுடைய ஐந்தாம் நாள் மாலை பெருமாள் யாழி வாகனத்தில் ஏழுனர். இன்னைக்கு சாயங்காலம் ஏழே கால் மணிக்கு வீதி புறப்பாடாச்சு. ஐந்தாம் நாள் வாகனம் யாழி வாகனம். இன்னைக்கு பெருமாள் யாழி வாகனத்தில் ஏறி இருக்கார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சென்னையிலேருந்து திருப்பதி போகிற வழியில் இருக்க திருவள்ளூர் வைத்திய வீரராகவ பெருமாள் சித்திர பிரம்மோற்சவம் நடக்கிறது. வரும் ஞாயிற்றுக்கிழமை திருத்தேர், ஏப்ரல் இருபத்தி நாலு கண்ணாடி பல்லக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.